விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல அங்க இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் கோவில்ல தற்காலிக காவலாளியாக வேலை செய்து வந்த அஜித் குமாரை நகை திருடியதாக சொல்லி காவல்துறையினர் சட்டவிரோதமாக அவனை அழைத்து சென்று அடித்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க, பிறகு நாம பேசுவோம். காணொலியை முழுமையா பாத்தீங்களா? நம்ம வீட்டுல இந்த மாதிரி யாருக்காவது நடந்திருந்தால் நாம விட்டுருப்போமா? அல்லது அந்த அடிக்கிறானுங்கள அந்த பொறுக்கி பயலுக அவனுங்க வீட்டுல யாருக்காவது இப்படி நடந்திருந்தால் அந்த காவல்துறையினர் இவனுங்க சும்மா விட்டுருப்பானுங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்போ ஒரு இளைஞனை அழைத்து சென்று சட்டவிரோதமாக ஒரு FIR கூட பதிவு பண்ணாம அவனை விடிய விடிய வச்சு அடிச்சு எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போறானுங்களோ அங்கங்கெல்லாம் கார்லயே வச்சு அடிச்சு, கம்மாக்கரைக்கு அழைத்துட்டு போய் அங்க வச்சு அடிச்சு, கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கோசாலையில கூட்டிட்டு போயிட்டு கையில கிடைக்கிற பழுப்பு இரும்பு கம்பி, அங்க மாடு தின்னுட்டு போட்ட தீவன புல்லுடைய கட்டை அதர் முதற்கொண்டு அவனை போட்டு பட்டார் பட்டார்னு அடிச்சு அவ்வளவு துன்புறுத்தி அவனை அடிச்சே கொண்டிருக்கிறார்கள். தாகம் எடுக்குது, குடிக்க தண்ணீர் கேட்டாக்க மிளகாத்தூளை கரைச்சி வாயில ஊத்திருக்கானுங்க. அந்த மிளகாத்தூளை எடுத்து பிறப்புறுப்புலையும் துவி இருக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அஜித் குமாரினுடைய தம்பி நவீன ஒரு மணி நேரம் முட்டி போட வச்சு அவனை அடிச்சு அவன் கண்ணு முன்னாடியே அடிச்சு அப்போது அவன் ஒத்துக்குவான் அப்படின்னு சொல்லி அவன் கண்ணு முன்னாடியே வச்சு அடிச்சிருக்கிறானுங்க. இந்த அஜித் குமாரை அடித்து கொன்ற அந்த பொறுக்கி பயலுக இந்த அஜித் குமாரை அந்த கோவில் பின்புறம் கூட்டிட்டு போறத அங்க கடை வைத்திருக்கக்கூடிய பெண்கள், அங்க கடை வைத்திருக்கக்கூடிய ஆண்கள் உட்பட அனைவருமே பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டிட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்துல அவனை பணமா தூக்கிட்டு வந்து வண்டியில ஏத்திட்டு போனதையும் அவர்கள் பார்த்திருக்காங்க. அவர்கள் அனைவரும் பேட்டியும் கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு என்ன தெரியுமா ஒரே ஒரு கேள்வி, அந்த நகையை பறி கொடுத்ததாக சொல்லப்படுகிறார்கள் இல்ல அந்த மதுரையை சார்ந்தவர்கள், அவர்களை முதல்ல நீங்க விசாரிச்சீங்களா? உண்மையாகவே அவர்கள் வந்து நகையை போட்டுட்டு போனாங்களா? அந்த நகையை கார்ல அவர்கள் உண்மையாகவே வைத்திருந்தார்களா? அல்லது வேற எங்கேயும் நகையை தொலைச்சிட்டு அதனை மறைப்பதற்கு நாடகம் ஆடுவதற்கு இந்த நாடகத்தை அவங்க போட்டாங்களா அப்படின்னு முதல்ல நகையை வச்சிருந்தவங்களை விசாரிச்சீங்களா? முதல்ல அந்த நகை என்பதை உண்மையா என்பதை இந்த காவல்துறை விசாரிச்சதா? ஏன் அதை விசாரிக்கல? நகையை தொலைத்ததாக கூறப்படக்கூடிய அந்த தாயாரும் பெண்ணும் மதுரை திருமங்கலத்திலிருந்து திருபுவனம் வந்திருக்காங்க. வர வழியில ஏதோ ஸ்கேன் சென்டருக்கு போனாங்களாம், அதனால நகையை கட்டி கார்ல வச்சாங்களாமா. ஏன் மதுரையில திருமங்கலத்துல ஸ்கேன் சென்டரே கிடையாதா? திருபுவனம் கோவிலுக்கு போற வழியில தான் ஸ்கேன் சென்டர் இருக்குதா?
அப்ப அங்கதான் போய் நீங்க ஸ்கேன் எடுத்தீங்களா? அப்ப ஸ்கேன் எடுத்த நகையை நீங்க வந்து கார்ல வச்சுட்டு போயிட்டீங்களா? அப்படி கார்ல வச்ச நகையை நீங்க கோயில்ல போயிட்டு வெளியிலே விட்டுட்டு போயிட்டீங்களா? அங்க கோவிலுக்கு போகும்போது உள்ள போகும்போது நகையெல்லாம் எதுவும் போட்டுட்டு போகாம வெறும் மொட்டையா போனீங்களா? சொல்லுங்க பாப்போம். நாம யாராவது சாதாரண பக்கத்துல இருக்க கோவிலுக்கு அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய தெருவுக்கு போனாலே நம்ம வீட்டு பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? பொட்டு வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் போவாங்க. அப்ப நீ கோவிலுக்குள்ள நகை எதுவுமே போடாம அப்படியே மொட்டை முஞ்சா அப்படியே உள்ள போனீங்களா? அப்ப இதெல்லாம் நாங்க நம்பணுமா? அப்ப காவல்துறை முதல்ல இதை விசாரிச்சிருக்கணும். உண்மையாவே நீ நகையை போட்டுட்டு தான் போனியா? அப்ப ஸ்கேன் சென்டருக்கு போனேன்னு சொன்னியா, அந்த ரிப்போர்ட்டை காட்டு, ஸ்கேன் எடுத்ததை காட்டு. அப்ப ஸ்கேன் சென்டர்ல ஏதாவது மறந்து விட்டுட்டு வந்துட்டியா, அல்லது கார்ல ஏதாவது மறந்து விட்டுருக்கியா பாரு, அல்லது சீட்டு கடியில ஏதாவது நகை விழுந்திருக்கா பாரு அப்படின்னு முதல்ல இவர்களை விசாரித்து விட்டு அப்புறமா நீங்க அஜித் பக்கம் போயிருக்கணும். அதை விட்டுவிட்டு இவர்களை விட்டுவிட்டு அப்ப இவர்கள் கூறிய புகாரினுடைய மூலத்தன்மையை உண்மையா என்பதை விசாரிப்பதை விட்டுவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லா ஒருத்தனை அவ்வளவு அவசரமாக வழக்கு கூட பதிவு பண்ணாம தூக்கிட்டு போய் உள்ள வச்சு அடிச்சதற்கான காரணம் என்ன? அப்ப அந்த அளவிற்கு அழுத்தம் கொடுத்தது யார்? இது ஒரு சாதாரண நகை திருட்டு தாங்க. என்ன ஒரு 9 சவரன், என்ன ஒரு 10 லட்ச ரூபா வருமா? இன்னைக்கு ஒரு உயிரே பறி போயிடுச்சே. அப்ப இது இந்த 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு உயிரே பறி போயிடுச்சே. கிலோ கணக்குல நகையை திருடினவனெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இந்த காவல்துறை சாவகாசமாக விசாரித்து அனுப்பியதெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். அப்போ ஒரு 9 சவரன் நகைக்காக ஒரு நைட்டு ஃபுல்லா வச்சு அடிக்கிறாங்கனாக்கா அந்த அழுத்தம் கொடுத்தது யாரு? யாரோ தலைமை செயலகத்துல பணிபுரியக்கூடிய யாரோ ஒரு உயர் அதிகாரி இங்க மானாமதுரை டிஎஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும், டிஎஸ்பி இங்க இருக்கக்கூடிய அந்த சிறப்பு படையினருக்கு அழுத்தம் கொடுத்ததாகவும், அதனாலதான் அஜித்குமாரை அவ்வளவு நேரம் உடனடியாக கைது பண்ணி அவ்வளவு நேரம் கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி விசாரித்ததாகவும் தகவல் வருது. அப்ப அந்த தலைமைச் செயலக அதிகாரி யார்? அப்போ உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் இல்லாமல் காவல்துறையினர், அடிமட்ட காவல்துறையினர் இந்த வேலையில ஒருபோதும் இறங்க மாட்டாங்க. அப்ப அந்த அளவிற்கு அழுத்தம் கொடுத்த அந்த உயர் அதிகாரி யார்? அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அப்ப சட்டம் என்பது காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை, ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு அதை முழுமையாக தீவிரமாக விசாரிக்காமல் இவன் தான் குற்றவாளின்னு முடிவு பண்ணி அவனை அடிச்சு நீங்க கொன்னு இருக்கீங்கன்னாக்க இதுல அத்தனை பேருக்கும் பங்கு இருக்கு. அப்ப இங்க அடிச்ச அந்த 6 காவல்துறையினர் மட்டும் குற்றவாளி கிடையாது, அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்த அந்த உயர் அதிகாரிகளின் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு வந்து முதல்ல வந்து ஒரு சாதாரணமா தாங்க வழக்கு பதிவு பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அந்த வழக்கை கொலை குற்றமாக மாற்றி, எப்படி கொலை குற்றமாக மாற்றி இன்றைக்கு அந்த 6 காவலர்கள் வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி அது ஒரு சாதாரண வழக்காக தான் பதிவு பண்ணாங்க. அந்த எஃப்ஐஆர் நேற்று லீக் ஆயிருக்கு. அந்த எஃப்ஐஆர் இந்த காவல்துறை என்ன தெரியுமா போட்டிருக்கானுங்க, இந்த பொறுக்கி பயலுக்கு எந்த அளவிற்கு கேவலமாக நடந்திருக்கானுங்கன்னு பாருங்க. அவன் காவல்துறை விசாரிக்கும் போது ஓடி போகும்போது தடுக்கி விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டான் அப்படின்னு எஃப்ஐஆர்ல போட்டிருக்கானுங்க. எப்பேற்பட்ட ஒரு பச்சை நாடகம் இது. அத்தனை பேர் அவனை வந்து காவல்துறை கைது பண்ணி அஜித்குமாரை இழுத்துட்டு போனதை அத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அவன் தம்பி வந்து வெளியில வந்து நேரடி விட்னஸ், ஹை விட்னஸ், அவன் சொல்றான் இந்த மாதிரி என்னோட அண்ணனை வந்து காவல்துறையில அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் வெளியில வந்த போது கூட அவன் வந்து ஓடும் பொழுது தடுக்கி விழுந்து வலிப்புல செத்துட்டான்னு நீ எஃப்ஐஆர்ல குறிப்பிடுறனா அப்ப எத்தனை பேரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் இப்படி துணிஞ்சிருக்கிறீங்க? ஒரு உயிரை கொன்னுட்டு அந்த எந்த தைரியத்தில் நீங்க எஃப்ஐஆர்ல வந்து மாத்துறீங்க? நேத்து அதே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியாயிருக்கு, அந்த அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியாயிருக்கு.
தலையிலிருந்து காலு வரைக்கும் கிட்டத்தட்ட 18 இடங்கள்ல ரத்த காயங்கள் இருக்கிறது. 18 இடங்கள்ல கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. வழக்கமா போஸ்ட்மார்ட்டம்ல 1 ஹவர்ல முடிச்சிருவாங்களா, இவங்க 5 மணி நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. 5 மணி நேரம் பண்ணினதுல உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அந்த மருத்துவ குழுவினுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப எந்த அளவிற்கு இவனுங்க கொடூரமாக தாக்கி இருப்பானுங்க, அவனை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தாக்கி இருப்பது போலதானே தெரியுது. அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு எப்படியெல்லாம் பதறுது. அப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குது, இவ்வளவு கொடூரமாக கொண்டிருக்காங்கன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. காவல்துறையினர் இதை அத்துமீறி செயல்பட்டு இருக்காங்க. ஒரு FIR கூட பதிவு பண்ணாம அவனை சட்டவிரோதமாக எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போய் அலைக்கழித்து அவனை அடிச்சு கொல்ல முடியுமோ அப்படி அடிச்சு கொண்டு இருக்காங்க. அப்ப இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் இந்த திராவிட முதல்வரின் கீழே இருக்கக்கூடிய, இந்த பொம்மை முதல்வரின் கீழே இருக்கக்கூடிய இந்த கட்சிக்காரனும் இந்த காவல்துறையினரும் என்ன பண்ணிருக்காங்கனாக்க, அந்த அஜித் குமாரினுடைய தம்பி இருக்கிறான்ல நவீன், அவங்கிட்டையும் அவங்க தாயார்கிட்டையும் போய் பேரம் பேசியிருக்கானுங்க. இந்த பொறுக்கி பயலுக்கு பேரம் பேசியிருக்கானுங்க. அந்த பேரத்துல யார் யாரெல்லாம் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக காரன் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிறான்றத பாருங்க. திமுகவை சார்ந்த மகேந்திரன், திருப்புவனம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நகர செயலாளர் காளீஸ்வரன், மானாமதுரை டிஎஸ்பி, அப்புறம் அந்த திருப்புவனம் ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவர் சேங்கை மாறன், இவர் வந்து திமுகவை சார்ந்தவங்க தான். இவங்க 4 பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த அஜித் குமாரினுடைய தாயார்கிட்டையும் அவருடைய தம்பி நவீன் இருக்கார்ல, நவீனையும் கூப்பிட்டு வச்சு 50 லட்சம் ரூபாய் நாங்க தரோம், நீங்க உடலை வாங்கிக்கங்க, மேற்கொண்டு பிரச்சனை பண்ணாதீங்க, நாங்க 50 லட்சம் ரூபாய் தரோம் அப்படின்னு போய் சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கானுங்க. இந்த பொறுக்கி பயலுடைய வேலையை பாருங்க. ஒரு ஆளை அடிச்சு கொண்டது இல்லாம டிஎஸ்பியையும் கூட வச்சுக்கிட்டு இந்த பேரம் பேசியிருக்கானுங்க இவனுங்க. இவங்க பணத்தை தூக்கி எறிஞ்சாக்க என்ன வேணாலும் நடந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்த திமுக காரணங்களுக்கு வந்துருச்சு, இந்த காவல்துறையினருக்கு வந்துருச்சு. கள்ளசாராயம் குடிச்சு சாவரியா உனக்கு இந்தா 10 லட்சம், பட்டாசு வெடி விபத்துல சாவரியா உனக்கு இந்தா 3 லட்சம், பள்ளியில குழந்தைகளை அடிச்சு சாவடிக்கிறாங்களா இந்தா உனக்கு 2 லட்சம். இப்ப இந்த மாதிரி லாக்அப் டெத்ல கஸ்டடியில தூக்கிட்டு போய் வச்சு, சட்டவிரோத கஸ்டடியில தூக்கிட்டு போய் வச்சு அடிச்சு கொள்றாங்களா இந்த உனக்கு 50 லட்சம். அப்ப பணத்தை தூக்கி கொடுத்துட்டா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அதிகார மமதை போதை இந்த திமுகவிற்கும் காவல்துறையினருக்கும் வந்துவிட்டது. அப்ப திமுகவினரும் காவல்துறையினரும் அந்த இடத்துல கூட்டு சேர்ந்து இந்த சதியை செஞ்சிருக்கிறாங்க. அந்த தாயாரையும், அவனுக்கு வந்து தகப்பன் கிடையாது அந்த அஜித்குமாருக்கு, ஒருவேளை தந்தை இருந்திருந்தால் இந்த அளவுக்கு விட்டுருப்பாங்களா? நான் வந்து ஒரு அந்த பெண்ணை வந்து அந்த தாயாரை வந்து குறைத்து மதிப்பிடல. ஒருவேளை தந்தை இருந்திருந்தால் இந்த அளவிற்கு பேரம் பேச அந்த பொறுக்கி பயல்களுக்கு தைரியம் வந்திருக்குமா? அல்லது இந்த அளவிற்கு தன்னுடைய மகன் அவர் விட்டு கொடுத்திருப்பாரா? அப்ப தந்தையை இழந்த அந்த அஜித்குமார், அவனுக்கு மேல வந்து பழைய வழக்குகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அவன் மேல வழக்கே கிடையாது. அவன் மேல வழக்கு இருந்தா அந்த காவலாளி வேலைக்கு அவனை கூட்டு போயிருப்பாங்களா சொல்லுங்க பாப்போம். காவலாளி வேலைக்கு அவனை அந்த கோவில்ல ஒரு சென்சிட்டிவான இடத்துல கொண்டு போய் காவலாளி அவனை நியமிச்சிருப்பாங்களா? அப்ப இதற்கு முன்னாடி அவனுக்கு பின்னாடி குற்ற வழக்கு சரித்திர பின்னணி கிடையாதுங்க. அவன் ஒரு சாதாரண ஒரு பையன். அவனே திருடி இருந்தா கூட பரவாயில்லைங்க, அவன் திருடியே இருந்தாலும் கூட அவனை அடிச்சு கொள்வதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? இன்னைக்கு அவன் செத்த உடனே அவன் பணத்தை வாங்குறதுக்கு நீங்க 50 லட்சம் பேரம் பேசுறீங்கல்ல, அந்த 9 லட்ச ரூபாய் நகைக்காக, வெறும் 10 லட்ச ரூபாய் 9 லட்ச ரூபாய் மதிப்புடைய நகைக்காக அவனை அடிச்சு கொண்டுட்டு இன்னைக்கு 50 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்றீங்க. அப்ப யாரை காப்பாற்றுவதற்கு? அப்ப யார் தான் இதுல குற்றவாளி? அந்த அடிச்சு கொண்ட அவன் மட்டும்தான் குற்றவாளியா? அல்லது அவனை தூண்டி விட்டார்கள் இல்ல, அவனை தூண்டி விட்டார்கள் அந்த அதிகாரிகளை, அந்த கீழ்மட்ட அதிகாரிகளை தூண்டி விட்டார்கள் அந்த உயர் அதிகாரிகள், அவர்கள் குற்றவாளிகளா? இன்றைக்கு அஜித்தை வந்து நேத்து வந்து புதைச்சிட்டாங்க. அஜித் மட்டும் நேத்து புதைக்கப்படல, இந்த ஊடக தர்மம் புதைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லாம் புரட்சி புளுத்திகள் சொல்லி கொண்டிருந்த பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய முகத்திரை கிழித்து நேற்று புதைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய மனசாட்சி ஒட்டுமொத்தமாக நேற்று புதைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று புதைக்கப்பட்டது வெறும் அஜித்குமார் மட்டும் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஜனநாயகமும் குழி தோண்டி நேற்று புதைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வெறும் 9 லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த நகைக்காக அடிச்சு கொண்டுட்டு இன்னைக்கு 50 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பேரம் பேசுறீங்கன்னா நீங்கெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் நீங்க சொல்லுங்க பாப்போம். விடிய விடிய அடிச்சு கொண்டு இருக்காங்க. நம்ம வீட்டுல ஒரு பிள்ளைக்கு அப்படி நடந்திருந்தா நாம சும்மா விட்டுருப்போமா? அல்லது காவல்துறை வீட்டுல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? மு க ஸ்டாலின் குடும்பத்துல இருக்கிறவனை எவனையாவது பிடிச்சி அடிச்சிருந்தா இந்த மாதிரி சும்மா விட்டுருப்பாங்களா? அப்ப எவனோ போக்கத்தவன், எவனோ கேட்க நாதியற்றவன், ஒரு சாமானியன், ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவன், அவன் பொழைப்புக்கு கூட வழி இல்லாம காவலாளிக்கு எவ்வளவுங்க சம்பளம் தந்துருவாங்க? ஒரு 8,000 9,000 சம்பளம் தந்துருவாங்களா? கிராமப்புறத்துல சிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 15,000க்கு சம்பளம், அதுக்கு மேல சம்பளம் வந்து செக்யூரிட்டி கிடையாது. ஒரு 8,000 9,000 சம்பளத்துக்கு சேர்ந்தவனை ஒரு இளைஞன், சின்ன பையங்க, பொடி பையன், அவனை போயிட்டு அவ்வளவு டார்ச்சர் பண்ணி அடிச்சு கொன்னு இருக்கீங்கன்னா நீங்களாம் மிருகத்தை விட கேவலமான கீழ்த்தரமானவர்கள். அடிச்சு கொன்னது மட்டும் இல்லாம அதுல பேரம் பேச போயிருக்கானுங்க பாருங்க திமுக பொறுக்கி பயலுங்க. அப்ப இவனுங்க எவ்வளவு கீழ்த்தரமானவர்களா இருந்திருப்பாங்க, அதை நாம பார்க்கணும் இல்ல. அந்த இடத்துல அதிமுகவினர் எப்படி அந்த பேரம் பேசுவதற்கு, அந்த பிணத்தை பார்ப்பதற்கு அந்த அஜித்குமாருடைய தம்பி நவீனையும் அவங்க அம்மா தாயாரையும் அந்த வண்டியில திமுக கட்சி கொடி கட்டின அந்த வண்டியில ஏத்த பார்த்திருக்கானுங்க. அந்த இடத்துல அதிமுகவை சார்ந்த மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் நினைக்கிறேன், அவரும் அதிமுகவினரும் அதே இடத்துல அந்த காரை மறிச்சு தர்ணா போராட்டம் பண்ணி அவர்களை வெளியில மீட்டிருக்காங்க. ஒருவேளை அவனுங்க கார்ல ஏத்திட்டு போயிருந்தாங்கன்னா மிரட்டி இருப்பானுங்க அந்த தாயாரை. ஏன்னா தகப்பனும் கிடையாது. அந்த தாயாரை என்ன மிரட்டி இருப்பாங்க, இங்க பாரு, உனக்கு இன்னொரு புள்ள இருக்கு, ஒரு புள்ள போயிடுச்சு, இன்னொரு புள்ள உயிரை பார்க்கணும்ல, நாங்க பணம் தரோம் வாங்கிக்க, போன உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது, அதனால இருக்கிற புள்ளைய காப்பாத்திக்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த வழக்கை வாபஸ் வாங்க வச்சிருப்பானுங்கல்ல, வழக்கு வெளியில வராம பார்த்திருப்பானுங்கல்ல, அந்த பிணத்தை அப்படியே கொண்டு போய் அடக்கம் பண்ணி இருப்பானுங்கல்ல. ஆனால் அந்த இடத்துல அஇஅதிமுகவை சார்ந்தவர்கள் இருந்ததால அங்க போராட்டம் பண்ணி அந்த தாயையும் அவருடைய தம்பியையும் மீட்டெடுத்து இன்றைக்கு நீதி விசாரணைக்காக மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற கிளையில அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர் மாரிஸ்குமார் அவர்கள் வழக்கு தொடர்ந்து இன்னைக்கு அந்த வழக்கு வந்து எடுத்து விசாரிச்சிருக்காங்க. இன்னைக்கு விசாரிச்சு பல கேள்விகளை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இந்த மு க ஸ்டாலின் அரசின் முகத்துல காரி துப்பி இருக்கு.
அப்போ இந்த ஆட்சி எந்த அளவிற்கு தரிகிட்டு போய் கிடக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. இதோட அஜித்குமாருடைய சாவு 25வது சாவு. இதுல லாக்அப் டெத்து, இந்த 25 லாக்அப் டெத்து மட்டும் இல்லாம போலி என்கவுண்டர் சாவுகள் எல்லாம் இருக்கு. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்த கதைகள் எல்லாம் இருக்கிறது. அப்போ அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல 18 இடங்கள்ல காயம், உள்ள பல உறுப்புகள்ல வந்து ரத்த கசிவு ஏற்படுறான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவனுங்க வந்து அப்படியே சாதாரணமா என்ன போட்டுறாங்க, விசாரணையின் போது தப்பிச்சு ஓடும் பொழுது தடுக்கி விழுந்து வலிப்பு வந்து செத்து போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அந்த அஜித்குமாரை விசாரிப்பதற்கு எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில அந்த அஜித்குமாரை நீங்க கூட்டிட்டு போன, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில கூப்பிட்டுட்டு போன சொல்லு பாப்போம். அவன் தான் நகை திருடுறான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் மேல கைய வச்ச, என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்குது? அப்ப அந்த காணொலி எல்லாம் பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதறுது. பொதுமக்கள் நீங்க தான் இதுக்கு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லணும். நாங்க அதை வந்து எடுத்து உங்க முன்னாடி தான் கொண்டு வந்து காட்ட முடியும். இப்படிதான் நடக்குதுங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி தான் எடுத்து வந்து காட்ட முடியும். வேற என்ன எங்களால பண்ண முடியும்? உங்களுடைய கைகள்ல அந்த ஒற்றை விரல்ல இருக்குது உங்களுடைய அதிகாரம். இந்த ஆளுங்கட்சிக்குரிய இந்த பொம்மை முதல்வர், கையாலாகாத இந்த துப்புக்கட்ட முதல்வருடைய ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய அதிகாரம் உங்களுடைய ஒவ்வொருவருடைய அந்த ஒற்றை விரல்ல இருக்கு. அப்ப அந்த அதிகாரம் உங்கள் கைகள்ல இருக்கு. நாளைக்கு அந்த தொகுதியில இந்த பொறுக்கி பயல்கள் ஓட்டு கேட்டு வந்தானுங்கன்னா, இந்த திமுக பொறுக்கி பயல்கள் ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா அவங்கிட்ட மூஞ்சில காரி துப்பி சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க. அந்த பையனை அடிச்சு கொண்டுட்டு அந்த ஆதரவற்று இருக்கக்கூடிய அந்த தாய்கிட்ட பேரம் பேசுறீங்களாடா பொறுக்கி பயல்களா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி உலுக்கி கேள்வி கேளுங்க. நீங்க பொதுமக்கள் நீங்க கேள்வி கேளுங்க. ஓட்டு கேட்டு அந்த தெருவுல வருவான் இல்ல, கேள்வி கேளுங்க. அப்போ உங்க கையில தான் இருக்கு நீதி கேட்பது. அப்போ ஒரு கொலையை செஞ்சுட்டு 50 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பேரம் பேசுறானுங்க. பணத்தை விட்டு இருந்தா என்ன வேணாலும் நடக்கும்னு இந்த அதிகார வர்க்கம் நினைச்சு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தம்பி, அதாவது அஜித்குமார் அவருடைய தம்பி நவீன் சொல்றாரு, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்ல, நீதி தான் வேணும்னு சொல்லி நீ கேட்கிறாரு. அந்த நீதியை நீதிமன்றம் தான் வழங்கணும். இவனுங்க மேல எங்களுக்கு சுத்தமாக துளி கூட நம்பிக்கை கிடையாதுங்க. இந்த திமுக காரன் மேலேயோ, இந்த பொம்மை முதல்வர் கையாலாகாத முதல்வர் மேலேயோ, இந்த கையாலாகாத பொறுக்கி காவல்துறையினர் மீது எங்களுக்கு துளி கூட நம்பிக்கை கிடையாது. 25 லாக்அப் டெத் நடந்திருக்குனாக்க இவனுங்கெல்லாம் காவல்துறையா என்ன சொல்லுங்க பாப்போம். இவனுங்க மக்களை காப்பாற்றுவதற்கு எங்க வரி பணத்துல சம்பளத்தை வாங்கிட்டு இவனுங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கானுங்க. அப்ப இவனுங்களை எப்படிங்க நம்புறது இந்த காவல்துறையினரை? சென்னையில பாருங்க, ஒரு 8 வயசு பொண்ணுங்க, 8 வயசு பொண்ணுக்கு அதை கூட்டிட்டு போய் கற்பழிப்பு முயற்சியில ஒரு எஸ்ஐ ஈடுபட்டிருக்கான். அந்த செய்தி நேற்று வந்திருக்கு. இன்னைக்கு இந்த அஜித்குமார் பிரச்சனை பெரிதாக போய்கிட்டு இருக்கிறதால அந்த 8 வயது பெண் குழந்தையினுடைய பிரச்சனை இன்னைக்கு அமுங்கி போயிடுச்சு. அப்ப எங்க பார்த்தாலும் காவல்துறையினரே அத்துமீறல ஈடுபடுறான், காவல்துறையினரே கஞ்சா கடத்துறான், காவல்துறையினரே ரவுடிகளோடு கூட்டு சேர்ந்து ரவுடிகளோடு வீடியோ எடுத்து விருந்து சாப்பிட்ட போட்டோக்கள் புகைப்படங்கள் வெளியாகி நடவடிக்கை உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப காவல்துறை மொத்தமாக செயலிழந்து அழுகி போய் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எங்க பார்த்தாலும் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு ஒரு கையாலாகாத முதல்வர் என்பதை நொடிக்கு ஒரு தரம் அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப பொதுமக்கள் நீங்கள் முடிவு பண்ணுங்க, இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சி இந்த மண்ணுக்கு தேவையா?
மீண்டும் சொல்றேன், இந்த திமுக ஆட்சி மீண்டும் அமையுமானால் நமக்கு நாமே சவகுழி தோண்டி நாமளே அதுல படுத்துக்கிட்டு நமக்கு நாமளே மண்ணவாரி போட்டுவதற்கு சமம். இதை மக்கள் முடிவு பண்ணுங்க. அந்த பாதிக்கப்பட்ட அஜித் இருக்கிறார்ல, அவருக்கு நீதி வேண்டும். இந்த குற்றவாளிகளான இந்த பொறுக்கி பயலுக தண்டிக்கப்பட வேண்டும். அவருக்கு அழுத்தம் கொடுத்த அந்த உயர் அதிகாரிகள் வரைக்கும் தண்டிக்கப்படணும். இவனுங்களோட முடிச்சிட்டு போயிடக்கூடாது. அந்த அழுத்தம் கொடுத்தவன மேல தான் கைது பண்ணணும். முதல்ல அவனுங்க தான் இதை தூண்டி விட்டது, அவனுங்க தான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம். அப்ப அந்த அழுத்தம் கொடுத்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நகையை தொலைத்ததாக சொன்னவர்களை தீவிர விசாரணைக்கு உட்படுத்தணும். உண்மையாகவே அவர்கள் நகை அணிஞ்சிட்டு வந்தாங்களா, அந்த ஸ்கேன் சென்டருக்கு போனாங்களா, நகையை அவுத்து வச்சாங்களா அப்படின்றத அவர்களும் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்களே. நீதிமன்றம் இதையெல்லாம் கருத்துல கொள்ள வேண்டும் சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி நம்பிக்கை நீதிமன்றத்திடம் தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.